உடையார்கட்டு பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்த உரிமையாளருக்கு சுமார் 40,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட உடையார்கட்டு பகுதி, புதுக்குடியிருப்பு மற்றும் வள்ளிபுனம் பகுதியில் அமைந்துள்ள பிரபல விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சோதனையொன்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது காலாவதியான பல்வேறுபட்ட உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்தோடு மெடிக்கல் இல்லாமை, முகச்சவரம் செய்யாமை, தண்ணீர் பகுப்பாய்வு சான்றிதழ் இன்மை, கழிவு தொட்டியின்மை, அனுமதி பெறப்படாது இயங்கிய விற்பனை நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக நேற்றைய தினம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாசினால் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த வழக்குகள் நேற்றைய தினமே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது உரிமையாளர்களை குற்றவாளியாக இனங்கண்ட நீதிமன்றம் 40,000 ரூபாய் தண்டம் விதித்ததுடன் கடுமையான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருந்தது. குறித்த சோதனை நடவடிக்கையில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ், வள்ளிபுனம் பொது சுகாதார பரிசோதகர் ரோய்ஸ்டன் ஜோய் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.